ரொம்ப மிகப்பெரிய ஆழமான ரகசியத்தை சொல்கிறேன். நான் இந்த உலகத்தில் எதை தேடிக்கொண்டிருக்கிறேனோ அது என்னை தேடுகிறது என்று சொல்கிறார் ரூமி. ரொம்ப ஆழமான வார்த்தை இது நான் சொல்வது. ஒரு 17-18 வயசு பசங்க கிட்ட போய் சொல்லிட்டேன், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது, ரூமி சொல்கிறார். ஒருத்தன் எழுந்து கத்துறான், நிஜமாவா மேடம், நம்பலாமா மேடம், நீங்க சொல்றத நான் நம்புறேன் மேடம். ஏய் அது இல்லடா, நீ சொல்றது வேற, நான் சொல்றது வேறடா. நான் அப்படிதான் என் முட்டி வலிக்கோ முட்டி இடிச்சுக்கோ முட்டி இடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு பஸ்ல ஏறும்போதெல்லாம் யோசிப்பேன்டா. 12 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு டூ வீலர்ல போய் விழுந்து முட்டி பேந்துருச்சுடா. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. அது மரணமாக இருந்தாலும் உங்களை தேடும், ஆபத்தாக இருந்தாலும் உங்களை தேடும், காமமாக இருந்தாலும் உங்களை தேடும், போதையாக இருந்தாலும் உங்களை தேடும். நீங்கள் எதை தேடுகிறீர்கள் என்பதில் தான் உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வும் தாழ்வும் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் என் தோழமைகளே.